எல்லா வியாழக்கிழமையும் நீங்கள் வந்து யாகத்தில் கலந்துக்கிறீங்க, அம்மாவை ஏதோ ஒரு ரூபத்தில் தேடுறீங்க, அம்மாவை பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்க, அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க, எல்லாம் சரி. எந்த இடத்துல நீங்கள் அதை தவற விடுறீங்க, எந்த இடத்துல நம்ம அம்பாள் கிட்ட வரம் வாங்குறத மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உண்மையிலே நம்மளுடைய பயணம் என்னன்றது தெரியும். இப்போ என்னன்னா, நோக்கமில்லா பயணமாக ஏதோ அன்றாட தேவைக்கு, அன்றைய தேவைக்காக மட்டுமே நான் இறை தேடலில் ஈடுபட்டிருக்கிறது போலவும், என் தேவைகளுக்காக மட்டும் நான் கடவுளுக்கு லஞ்சம் கொடுக்குற மாதிரி நான் விரதம் இருக்கிறேன், சாமி கும்பிட்றேன், எனக்கு வாய்ப்பு கிடைக்கிறப்ப யாகம் பண்ணுறேன், இதெல்லாம் தேவைக்காக, சுயநல தேவைக்காக செய்கிற மாதிரி தான் ஒரு சூழல் இருக்குது. அது நிச்சயமாக ஜெயிக்காது. நானே சொல்கிறேன், ஜெயிக்காது. இறை தேடல் என்பது என்ன? முதல்ல எல்லாத்துக்கும் மேலே நானே எல்லாம் செஞ்சு செஞ்சு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வரத்தை வாங்கி வாங்கி கொடுத்து என்னுடைய வரசக்தியும் தவ பலனையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு அந்த தவ பலனுடைய ஒரு வரமாக உங்களுக்கு வரம் வாங்கி கொடுத்து அந்த வரம் வாங்கின அடுத்த நிமிஷமே தலக்கணமோ ஆணவமோ அகங்காரமோ மண்டைக்கு ஏறி யார் என்ன, எப்படி நாம் வந்தோம், எப்படி அழுதுட்டு வந்தோன்றது கூட தெரியாமல் கொஞ்சம் கை காசு, கொஞ்சம் கையில் பணமும் பதவியும் வந்த அடுத்த க்ஷணமே தன்னைத்தானே மறந்துட்டு எல்லாம் இன்னும் தன்னால் தான் தானே நடந்துட்டது மாதிரி ஒரு நினைப்பில் போய் மறுபடியும் அதிலேருந்து கீழே விழுந்து திரும்ப வந்து ஒன்றும் தெரியாத பாப்பா போல் அமைதியாக உக்காஞ்சி மறுபடியும் இன்னொரு வாரம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு அப்படியே பொறுமையாக நேரம் பார்த்து குள்ள நரித்தனமாக காத்துட்டு இருந்துட்டு அதன் பிறகு கொஞ்சம் ஏமாந்த நேரத்தில் ஏதாவது ஒரு பொய் கதைகளை, கட்டுக்கதைகளை சொல்லிட்டு அந்த கட்டுக்கதைகளை எப்படியாவது நம்ப வச்சு மறுபடியும் ஒரு வரத்தை வாங்கி அந்த வரம் உண்மையாக இருந்தால் நிலைக்கும், பொய்யா கேட்டு வாங்கின வரமாச்சே எப்படி நிலைக்கும்? அப்போ என்னைக்காவது ஒரு நாள் நம்ம மறைச்சி வைக்கிற பூசணிக்காய் வெளியே வர்றப்ப நிச்சயமாக அந்த வரமும் தொலைஞ்சி போய் திரும்ப வந்து கண்ணை கசக்கிட்டு நிற்கிறது. இப்படி தான் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்றது உணரக்கூடிய தருணமாக இருக்குது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது?
சமைச்சு உங்களுக்கு செஞ்சு தரதை விட முதல்ல உங்களுக்கு சாப்பிட தெரியுமா, சமைக்க தெரியுமான்னு அந்த சாப்பாடை சாப்பிட்றதுக்கு நீங்கள் தகுதியானவங்களான்னு இனிமேட்டு ஆராய்ச்சி செய்த பிறகு தான் வரம் கொடுக்கணுன்ற ஒரு விஷயத்தை நல்லா புரிய வைக்குது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் மனித சமுதாயம் கலிகாலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அப்போ கலிகாலத்திலே வாழ்ந்துட்டு இருக்கிறப்ப நாம் இந்த இடத்துல தர்மம், நீதி, நியாயம், பக்தி இதெல்லாம் பேசி நேரம் காலத்தை வீணடிச்சுட்டு தான் இருக்கிறோன்ற மாதிரி அம்மா கிட்டேருந்து உத்தரவு வரும். அதனால் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இனிமேட்டு ஏதோ அம்மா சொல்ல சொல்ல அவகிட்டேருந்து கேட்டு ஏதாவது ஒரு போதனைகளை கொடுத்து அட்லீஸ்ட் அந்த போதனைகளாவது மண்டையில் ஏறி தன்னிலை மாறி தர்மத்தோட பேசுகிற நாவில் ஆரம்பித்து சிந்திக்கின்ற செயல் எண்ணங்கள் வரைக்கும் முதிர்ச்சி அடையுதான்றதை பார்க்கலாம். அப்படி இன்னைக்கு ஒரு வாக்கியத்தை பற்றின ஒரு விளக்க உரை, ஆத்ம சஞ்சாரம். இந்த ஆத்ம சஞ்சாரம் அப்படின்னா என்ன?